தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் என் கனவுல வந்து நீ எனக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நான் மடிப்பிச்சை ஏந்தி உங்களுக்கு என்னால் முடிஞ்ச காணிக்கையை நான் தரமான்னேன். எனக்கு கிடைக்கிற காசு எல்லாமே அம்பாளுக்கு அப்படியே கொடுத்துட்டு போனோம். உங்களால் உங்க குடும்பத்தில் யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து அம்பாளுக்கு சேருங்க. அந்த நாள் இன்னைக்கு இவங்க பாரதி ஸ்ரீதர் வந்து இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு, இன்னைக்கு உங்க ஆத்தாக்கு கொடு, நிச்சயமா வந்து கட கட கடகடன்னு திருப்பணி வேலை நடக்கும் அப்படின்னாங்க. அறங்காவலர் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னைக்கு வரலாமான்னுட்டு. கண்டிப்பா வாங்க, திருப்பணி முடிய இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நீங்க எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்க ஆத்தால சீக்கிரமா கொண்டு வந்து அவ இடத்துல உட்கார வச்சு பெருசா கும்பாபிஷேகம் பண்ணணும், அதை பார்க்கணும்னு நிறைய ஆசை இருக்கு. உங்களால முடிஞ்சது இன்னைக்கு எனக்கு மடிப்பிச்சையா ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் எங்க ஆத்தாளுக்கு கொண்டு போய் சமர்ப்பிப்பேன். காலையில 6 மணிலேருந்து நான் மடிப்பிச்சை ஏந்திக்கிட்டு வரேன். எல்லாரும் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. எங்கள் ஆத்தாளுக்கு உங்கள் எல்லாரோட கைங்கரியமும் அங்கே வந்து சேரும். எல்லாருமே உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமா இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. அது இந்த ஆத்தாவோட வாக்கு.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா, வந்து வரம் தந்திடுவாய்.
மடிப்பிச்சை ஏந்தின அத்தனை காசையும் கொண்டு வந்து அம்பாளுக்கு செலுத்தியாச்சு. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கணும். அம்பாளுக்கு உங்களால முடிஞ்ச கைங்கரியம் பண்ணீங்கன்னா திருப்பணி கட கடகடன்னு முடியும். அம்பாளை கொண்டு வந்து அவ இடத்துல உட்கார வச்சிருக்கோம்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. அவள் விருப்புடனே தொழுபவர் வினைகள் எல்லாம் ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்கா வந்தாளா. மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. சிறப்புடனே பவனி வந்து சிந்தையிலே கொடி புகுந்து, சிறப்புடனே பவனி வந்து சிந்தையிலே கொடி புகுந்து கருணை மனம் கொண்டு நம்மை காக்க வந்தாளா. அவ மரகதத்தில் திலகமிட்டு மறி கொழுந்து மலரெடுத்து, மரகதத்தில் திலகமிட்டு மறி கொழுந்து மலரெடுத்து சிரத்தினிலே சூடிக்கொண்டே பவனி வந்தாளா. மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. உன் வேப்பிலையும் திருநீரும் வேண்டியதை தந்திடுமே அம்மா. காப்பது உன் திரிசூலம், கவலையாவும் தீரும் அம்மா. மாபெரும் பக்தர் கூட்டம் உன் சன்னதியில் அம்மா. ஆபத்தில் உதவிட உன் ஆயிரம் கைகள் எங்களை அணைத்திடுமே அம்மா. தொட்டியங்குளம் தண்ணில் வாழும் எங்க மகமாயி, மட்டில்லாத பாசம் கொண்ட எங்க மகமாயி. சட்டியில நெருப்படுத்து சதிராடுமாறி, சட்டியிலே நெருப்படுத்து சதிராடுமாரி.